இப்ப நான் இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு எது வேணா வாங்கி போட்டிருக்கலாம், எங்க மனைவி நகை வாங்கி போட்டிருக்கலாம். இதை செய்யணும்னு அவசியமே கிடையாது எனக்கு. இதெல்லாம் ஏன் செய்யறேன்னா, நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு வரணும், சமுதாயத்துல இந்த அரசு பள்ளியில படிக்கிற மாணவங்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா வரணும்ன்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான். நம்ம எங்க போனாலும் கேட்பாங்க, என்னம்மா படிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, எந்த வேலைக்கு போனாலும் கேட்பாங்க. அதுதான் கல்வி தான் கேட்பாங்க. நீ கடுமையா உழைப்பியா, கடுமையா வேலை செய்வியா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கல்வியை வந்து யாராலையும் பறிக்க முடியாது. கல்வி செல்வன்றது அழியாத செல்வம். இருந்தேன் சரி, நம்ம எதனா ஸ்கூலுக்கு செய்யணும்னு சொல்றதுனால தான் உங்க எல்லாருக்கும் 10th +1 +2 மாணவர்கள் எல்லாருக்கும் அன்ரூல் நோட்டு, 5 நோட்டு, லாங் சைஸ் நோட்டு, 196 பக்கம் கொண்ட நோட்டும், ஒரு கோனார் தமிழ் கைடும், ஒரு அக்கௌண்ட்ஸ் நோட்டும் இப்போ கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா மதிப்புள்ள நோட் புக்கை வாங்கி என்னோட சொந்த செலவுல கொடுக்கணும்னு. ஏன்னா இது நான் படித்த ஸ்கூலு, என்ன நான் படித்த ஸ்கூலு. ஏன்னா சொல்றேன்னா கல்வியை வந்து அழிக்க முடியாது, என்னோட பங்களிப்பு இருக்கணுன்றதான். இங்க பாத்தீங்கன்னா கல்வி செலுத்தக்கூடிய ஆசிரியர்லாம் இருக்காங்க. உங்ககிட்ட எதை ஒன்னா பிடிங்கலாம், ஆனா கல்வியை மட்டும் யாரால பிடுங்க முடியாது. ஏன்னா கல்வி அறியாமை என்ற இருளை உங்களை அகற்றி உங்களுக்கு படிப்பறிவை சொல்லிக் கொடுத்து இந்த ஆசிரியர் கூட என்னோட பங்களிப்பும் இருக்கணுன்றதுனாலதான் என்னோட சிறு துளியா உங்களுக்கு இந்த நோட் புக்கை எல்லாருக்கும் கொடுக்கணுன்றத உங்களோட இந்த நோட் புக் கொடுக்குற நிகழ்ச்சி தான் நான் நல்ல உயர்வான நிகழ்ச்சியா நான் இப்போ நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சிக்கு தான் அவங்களை கூட்டு வந்திருக்கேன். ஏன் என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க ஸ்கூலுக்கு பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு திருமணம் ஆகி பார்த்தீங்கன்னா 9 வருஷம் ஆகுது. நான்லாம் பயங்கரமா கோவப்படுவேன். அவங்க இது வரைக்கும் கோவப்பட்டே நான் பார்த்தது இல்லை. சொல்லுவாங்க பசங்களுக்கு செய்யுங்க, ஸ்கூல் பசங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நோட் புக்கை வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்களோட 90 மடங்கு தான் அவங்க என் கூட நீ இது ஸ்கூலுக்கு செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கல்வி அறிவை நீங்க நல்லா படிச்சு நல்லா ஒரு இதுல வரணும், ஒரு ஸ்டேஜில் சமுதாயத்துல ஒரு வரணுன்றதுனாலதான். இப்ப நீங்க இப்போ வந்து ஒரு ஸ்டேஜ் சமுதாயத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாம். இந்த மாம்பாக்கம் பள்ளியில நாங்க படிச்சோம், அரசு பள்ளியில படிச்சோம், இந்த இடத்துல உயர்ந்த இடத்துல இருக்கோம். நீங்க ஒரு ஆர்டிஓவோ, தாசில்தாரோ, கலெக்டராவோ, போலீஸாவோ இதர அரசு துறையில நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் பெருமை. இப்ப நான் இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு எது வேணா வாங்கி போட்டிருக்கலாம், எங்க மனைவி நகை வாங்கி போட்டிருக்கலாம். இதை செய்யணும்னு அவசியமே கிடையாது எனக்கு. இதெல்லாம் ஏன் செய்யறேன்னா, நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு வரணும், சமுதாயத்துல இந்த அரசு பள்ளியில படிக்கிற மாணவங்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா வரணும்ன்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான். நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், ஆனா இந்த மாதிரி பண்ணது எனக்கு என்னால லைஃப்ல மறக்கவும் முடியாது. நீங்களும் வாழ்வாதாரத்துல இந்த சமுதாயத்துல உயர்ந்து பெரிய நிலையை அடையணும், இந்த பள்ளிக்கு வந்து பெரிய பேரை வாங்கி கொடுக்கணும் ஆசைப்படுறேன். ஏன் நான் சொல்ல வரேன்னா, கல்வி அறிவுன்றது அடுத்த ஸ்டேஜுக்குலாம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க விளையாட்டு பருவமா இருக்க இந்த ஸ்டேஜ் உங்களை அடுத்த ஸ்டேஜ் நீங்க அடையவே முடியாது. கல்வியை நீங்க வேற எங்க போனாலும் பெற முடியாது. இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை அடுத்து இந்த பஸ் போனா அடுத்த பஸ் வரும். ஆனா அந்த கல்வின்ற அந்த பள்ளி கல்வி நீங்க விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க முன்னேற முடியாது. லைஃப் ஃபுல்லா கஷ்டம் தான் அடையணும். எல்லாமே கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் படிக்க வைக்கிறாங்க. உங்களுக்கு நாங்க அரசாங்க ஸ்கூல்ல உங்களுக்கு எந்த வித ஃபீஸ் இல்லாம எங்களை மாதிரி தன்னார்வலர் டோனர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் நோட் புக் கொடுத்து, ஏன் இதை சொல்றேன்னா இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். விளையாட்டு பருவமாக இருக்கக்கூடாது. என்னை இப்போ கேட்டிருக்காங்க, நிறைய ஹெச்எம் கேட்டிருக்காங்க, இந்த ஆர்சி கட்ட சொல்லியிருக்காங்க இந்த ஃப்ரண்ட்ல, அதை நான் கட்டி கொடுத்துருவேன். காம்பவுண்ட்ல இடிச்சுட்டு அதை நான் கட்ட போறோம். அதுக்கப்புறம் ரூம்ல ஹெச்எம் பேசினாங்கன்னா எல்லா கிளாஸ் ரூமுக்கும் உங்களுக்கு கேட்கும், அவங்க பேசுறது எல்லாமே அதுவும் வச்சு தர போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவர் சார்லாம் சொன்னாங்க, பேவர் பிளாக்லாம் இது மாதிரி சிமெண்ட்லாம் உட்கார்றதுக்கு ஒர்க் இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். இது எல்லாமே பண்ணி தருவோம். நாங்க இவ்வளவு பண்றோம், நீங்க வந்து இந்த தேர்ச்சி சதவீதத்தை எங்களுக்கோசம் அதிகப்படுத்தணும். இந்த மாம்பாக்கம் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள்லாம் நல்ல இதுல வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கணும். நமக்கு நம்ம ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு பையன் இறந்து கூட போயிட்டான். நான் சொல்லாம பார்த்தா மறந்துட்டேன். ஈவினிங் வாங்க ஸ்கூலுக்கு விடுறாங்க, நான் வந்தா மட்டும்தான் நீங்க பஸ் ஸ்டாப்ல ஃபுட்பால் அடிக்காம உள்ள போறீங்க. என்னை பார்த்தா நானும் எத்தனை நாள் டெய்லி வர முடியும், நானும் வந்து தான் இருக்கேன். ஈவினிங் ஆனா பஸ்ல ஏறுறீங்க, என்னை பார்த்தா உள்ள போறீங்க, இல்லைன்னா ஃபுட்பால்ல தூங்குறீங்க. பஸ் ஸ்டாப்ல 6 மணி வரைக்கும் நீங்க நிக்கிறீங்க. 5:30 மணிக்கு ஸ்கூல் விட்டா நான் டெய்லி பாக்குறேன். என்னால நிறைய வேலை போயில உங்களை பஸ் ஏற்றி விடுறதுக்கு டெய்லி என்னால வர முடியல. டெய்லி கரெக்டா 4:30 மணி ஆனா எனக்கு உங்க நாம தான் வரும். பஸ் ஸ்டாப்ல பசங்க இருப்பானுங்க, ஃபுட்பால் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு எம்டிசில எல்லா மாநகர பேருந்துல தலைவரை நீங்க வந்தா மட்டும்தான் பசங்க உள்ள போறாங்க. ஏன்னா எக்ஸாக்ட்லி போன ஆண்டு 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் இறந்துட்டான் ஃபுட்பால்ல. எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஸ்கூல் பையன் தான், மேலக்கோட்டை பொண்ணு, இந்த கண்டிகை சார்ந்த பையன் தான். நான் டெய்லி 4:30 மணி ஆனா எனக்கு உங்க ஞாபகம் வந்துடும். எங்க போனாலும் நிறைய தலைவர் நிறைய வேலை போய் என்னால் சில டைமுக்கு வர முடியல உங்களை பஸ் ஏற்றுறதுக்கு. நான் டெய்லி வந்து உங்களை பஸ் ஏற்றி விடுவேன். நான் வரலன்னா உடனே டிரைவர் தான் ஃபோன் பண்றாங்க, தலைவர் நீங்க இல்லாம கண்ட்ரோல் பண்ண முடியல உங்களை, யாரும் கண்ட்ரோல். ஏன்னா அதை புரிஞ்சுக்கங்க, நம்ம உயிர் என்று விலை மதிக்க முடியாத உயிர். கை கால் போயிடுச்சுன்னா ரெண்டாவது நீங்க பெறவே முடியாது. அதை பார்த்துங்க, ஃபுட்பால் அடிக்காதீங்க, ஸ்கூல் விட்டா பஸ்ல ஏறி கரெக்டா போயிடுங்க. நான் டெய்லி வாட்ச் பண்ணி தான் வரேன். இப்ப திரும்பி ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுது, அதனால உங்களுக்கு முன்கூட்டியே சொல்றேன், ஸ்கூலுக்கு போகணும், பஸ் வந்தாலும் நீங்க போங்க. நிறைய பஸ் வருது, அதை ஏற மாட்டீங்க நீங்க, அதெல்லாம் பார்த்துங்க. அதே மாதிரி போன வருஷம் எல்லாருக்கும் ஹேர் கட் பண்ணி விட்டேன். அந்த மாதிரி நிகழ்வு மறுபடியும் நடக்கூடாதுன்னு தான் இப்ப சொல்றேன். தலைமுடியெல்லாம் கரெக்டா வெட்டிட்டு வாங்க, கரெக்டா இருங்க. இல்லைன்னா அடுத்த நிகழ்வு நம்ம திரும்ப மறுபடியும் ஹேர் கட்டுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதனால பசங்களாம் பாத்தீங்கன்னா முடி வெட்டிட்டு வாங்க. அதே மாதிரி பஸ் ஸ்டாப்ல ஃபுட்பால்ல தொங்காதீங்க, ஃபுட்பால்ல ஏறி வீட்டுக்கு போயிடுங்க, வர சொல்லியும் போக சொல்லியும், புரியுங்களா? டெய்லி என்னால வர முடியல, சில டைம் வாரத்துல 2 நாள் 3 நாள் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனாலும் இதை நான் முன்வைக்கிறேன். கம்பல்சரி பஸ்ல ஏறி உள்ள போய் பத்திரமா ஜாக்கிரதையா வீட்டுல போய் சேருங்க, புரியுதுங்களா? ஃபுட்பால் அடிக்கிறது, இந்த தெருவில் நிக்கிறது, இந்த கடை தெருவில் பஜார்ல நிக்கிறதுலாம் நிக்காதீங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வீடியோ எடுத்து தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்துருவேன்.
அதை வந்து தெளிவுபடுத்துறேன். நான் வந்த உடனே என்ன அங்க பஸ் ஸ்டாப்ல என்ன யாருன்னா உங்க ஸ்டூடெண்ட் யாருன்னா பார்த்தா அப்பதான் பஸ்ல ஏறும். அது வரைக்கும் ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருக்கா போல பஸ் ஸ்டாப்ல. பிடிசி டிரைவர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, எல்லா நம்பரும் என்கிட்ட இருக்கு. தலைவர ஒரே பிரச்சனையா தலைவர், என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க தலைவர், மதிக்க மாட்டாங்க தலைவர். ஏன்னா அவங்க நிலைமையை பாருங்க, நீங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க, ஃபுட்பால்ல தொங்குறீங்க, அடிபடுது. இதனால யாரு டிரைவரோட குடும்பம் பாதிக்குது இல்ல, உங்களோட குடும்பம் பாதிக்குது இல்ல. புரிஞ்சுங்க, பஸ் ஸ்டாப்ல ஃபுட்பால் அடிக்காம உள்ள ஏறி போங்க. அதெல்லாம் வந்து என்னோட பெரிய கோரிக்கையா வைக்கிறேன். இல்லைன்னா டெய்லி தான் மறுபடியும் நான் வந்து ஈவினிங்ல நிக்கணும், 4:30 டு அந்த 6 மணி வரைக்கும் நீங்க பஸ் ஏற வரைக்கும் நான் நிக்கணும். அந்த மாதிரி ஒரு சிரமத்தெல்லாம் உருவாக்காதீங்க. அதை நான் சொல்லிருக்கேன், மறந்துட்டேன், திரும்ப முன் வைக்கிறேன்.